Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. I am Nurul Sabila from batch 2019 to 2022, BSc Nutrition and Dietetics and Muballiga வந்து இங்கேருந்து படித்தேன். ஸோ எப்படி டாப் யூனிவர்சிட்டிஸில் வந்து அட்மிஷன் கிடைக்கிறது கஷ்டமோ அந்த மாதிரி தான் எனக்கு இங்கே கிடச்சிது. நான் ஃபாரினில் என்னோட ஹையர் எஜுகேஷன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு, ஸ்கூலிங் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இங்கே ரிட்டர்ன் வரும்போது நான் வர்றதுக்குள்ளே இங்கே வந்து சீட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப டிசப்பாயிண்டடாக, இல்லை மேம் அப்படி வேக்கன்சி எதுவும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு ரிட்டர்ன் போய் ஒரு 3 டேஸ்லேயே வந்து எனக்கு மேனேஜ்மெண்ட்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு சீட் வேக்கன்ட் இருக்குது, உடனே வாங்க அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பிகினிங் உண்மையை சொல்லணும்னா சப்போர்ட்டாக இருந்தது my college and my family. So N family எனக்காகவே ஷிஃப்ட் ஆனாங்க ஃப்ரம் சவுதி அரேபியா. என்னை தனியாக விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தே ஷிஃப்டட். நினச்சிருந்தா என்ன they could have admitted in the, I mean they could have ஹாஸ்டலில் சேர்த்துருக்கலாம். இல்லை என்னை தனியாக விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக they came with me and they gave me the complete support. Apart from that எனக்கு இங்கே உள்ள சிஸ்டம் புரிஞ்சுக்க கொஞ்சம் டைம் ஆணுச்சு. ஏன்னா நான் ஃபாரின்ல படித்தப்போ they had a different system, எப்படி மார்க்ஸ் போடுவாங்க. உண்மையை சொல்லணும்னா அங்கே இருக்கிற இப்போ உள்ள எல்லா ஜூனியர்ஸ்க்கும் நான் ஒன்று மோட்டிவேஷ்னலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஃபர்ஸ்ட் செம்மோட மார்க்ஸ் கம்மியாக இருந்தது, ரொம்ப கம்மியாக இருந்தது. I was very disappointed. நான் 10th 12th தான் டாப்பர்ஸாக வந்த ஒரு ஸ்டூடெண்ட். ரொம்ப ஃபீல் பண்ணி என்னோட முபலிகா ஸ்டாஃப்ஸ்டையும் அகாடமிக் ஸ்டாஃப்ஸ்டையும் நான் பேசும்போது அவங்க தான் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருந்தாங்க. என்னோட ஹெச்ஓடி கண்டிப்பாக நீ வருவ, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீ இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் மாற்றிக்க அப்படின்னு சொன்னாங்க. So the college has been a backbone for my success அப்படின்னு தான் சொல்லுவேன். எனக்கு உண்மையை சொல்லணும்னா அகாடமிக்கில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வர்றதை விட நான் சேர்ந்த புதுசில் இந்த மாதிரி ஒரு பாராட்டு விழா நடத்துனாங்க. அண்ட் அந்த கிராஜுவேஷன் டேல நான் ஏற்கனவே மேம் சொன்ன மாதிரி அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, இவங்களாம் ரேங்க் வாங்கியிருந்தாங்கன்ட்டு. அதை பார்த்துட்டு தான் எனக்கும் ரேங்க் வாங்கணும், ஆனால் இதை விட எனக்கு முபல்லிகா சப்ஜெக்டில் ரேங்க் வாங்கணுங்கிறது ஆசை. நான் வந்த வருஷம் அதை அனௌன்ஸ் பண்ணாங்க, இவங்க தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்தாங்க, இவங்க தான் செகண்ட் ரேங்க் வந்தாங்க அப்படின்ட்டு. எனக்கு இதை விட அதில் தான் வரணும் அப்படிங்கிற ஆசை ஜாஸ்தி. ஸோ ரெண்டையும் மேனேஜ் பண்ணி படிக்கிறது கஷ்டம்தான். அந்த ஸ்டேஜில் அது கஷ்டமாக தான் தெரியும். பட் இங்கே வந்து நின்று இவ்வளோ இது ஒரு செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷனாகவே நடத்துகிறாங்க. இதை செலிப்ரேஷனுங்கிறத விட எப்படி மேம் சொன்னாங்களோ, நம்ம வந்து ஒரு மைல் ஸ்டோன் செட் பண்ணுறோம். இப்போ 2 பேர் வாங்குறோம் அப்படின்னா அடுத்த இயர் 10 பேர் வாங்குவாங்க, அதுக்கு அடுத்த 20 பேருமே எனக்கு முன்னாடி பேசுனாங்கல்ல, அதே ஆசை தான் எனக்கும். இதுக்கப்புறம் 20 பேர் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும், இன்ஷால்லா வருவீங்க. அண்ட் our college அதுக்கு சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க. ஸோ Give your level best. அதே அளவுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, அகாடமிக்கில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, இஸ்லாமிக் ஸ்டடீஸ்லேயும் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதைத்தான் நான் சொல்லுவேன். Now I am working in a school. அங்கே both lower grade and higher கிரேடுக்கு வந்து இஸ்லாமிக் காம்படிஷனும் சரி, வேற கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லையுமே ஜட்ஜ் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. வேற எந்த ஸ்டாஃப்க்குமே கிடைக்கல. Because I learn both Islamic and academic subject at the same time. So it's an added advantage. இது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். உங்களுக்கு இப்போ தெரியாது, நீங்கள் இங்கேருந்து போனதுக்கப்புறம் you will really feel that எந்த அளவுக்கு இங்கேருந்து படிச்சுட்டு வந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது you will feel that. So inshallah, I expect the same from my juniors and the upcoming batches as well. And I really thank my college for being a great support for me. And I am really waiting for the college to expand and have more courses. As sir said, I'm waiting for the B.Ed courses as well in our college so that we can complete more higher education here. Jazakallah khairan for this opportunity. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.
அன்னை கதீஜா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி 2025-2026 கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. பெண்களை கல்வியாளர்களாக உருவாக்கும் தொலைநோக்கு இலக்குடன் இயங்கும் கல்லூரி. முஸ்லிம் மாணவிகளுக்கு 3 ஆண்டு ஆலிமா முபலிகா படிப்பு இணைக்கப்பட்டுள்ளது. அனைத்து துறை மாணவிகளுக்கும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பாடமும் பயிற்சியும் இணைக்கப்பட்டுள்ளது. இயற்கை எழில் சார்ந்த சூழல், தகுதியான பேராசிரியர்கள், துறை சார்ந்த சிறப்பு வகுப்புகள், வருகை பேராசிரியர்கள், விளையாட்டு பயிற்சி, உடல் நலன், இயற்கை வாழ்வியல் உள்ளிட்ட சிறப்பு வசதிகளுடன் இயங்கும் கல்லூரி. எமது மாணவிகள் ஆண்டுதோறும் பாரதிதாசன் பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இடம்பெறுவது கல்லூரியின் மற்றும் ஒரு சிறப்பம்சம். உங்கள் பெண் பிள்ளைகள் கல்வியிலும் கலாச்சாரத்திலும் சிறந்த பிள்ளைகளாக உருவாகிட அருமையான வாய்ப்பு. அன்னை கதீஜா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி, இடையாத்தி மங்கலம் ரோடு, கண்டனி வயல், மணல்மேல்குடி தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம். போன் 7708901134, 7904077759.